சொல்கிறதுல என்ன பாருங்க, டயாப்பர் 1000 ரூபா விற்கிறாங்கப்பா.
ம்.
ஒரு 700 ரூபா மொதல் இருந்தது. இப்போ இந்த லாக்டவுனுக்கு அப்புறம் 1000 ரூபாய் ஆகி போச்சு. ஆனால் அதே எத்தனை இருக்குமோ அந்த பேக் தான் இருக்குது. ஸோ இதுக்காகவே தனியாக சம்பாதிக்கணுமோ அப்படின்லாம் தோண ஆரம்பிக்குது.
ம்.
இருந்தாலும் ஒரு பயம் இருக்குது. இப்போ முன்னாடி வாழ்க்கையை நினச்சி பேச்சுலராக இருக்கும்போது ஒரு பயமே கிடையாது. அடுத்தது என்ன அப்படி போயிடலாம் அப்படின்னு இருந்தது. இப்போ ஒய்ஃபு பாப்பா இப்படிலாம் வந்ததுக்கப்புறம் சம்பாதிக்கணும் அப்படின்ற ஒரு மைண்ட் செட் இப்போ தான் வருது.
ம்.
ஆனால் தெரில அது.
ஓகே சித்து, நீங்க வந்துட்டு ஸ்கூல் எங்க பண்ணீங்க, காலேஜ் என்ன பண்ணீங்க, அண்ட் சென்னைக்கு மஞ்சப்பை தூக்கிட்டு எப்படி வந்தீங்க, சினிமாக்குள்ள உங்களோட என்ட்ரி எப்படி இருந்திருக்கு, மீடியாக்குள்ள எப்படி வந்தீங்க, இதை பத்திலாம் வந்துட்டு ஒரு ஷார்ட் ஸ்டோரி எங்களுக்கு சொல்லுங்க.
ஏங்க ஆவுன்னா இது என்ன நல்ல கதையாகுது. யார் எங்கே கேட்டாலும் ஊர்லேருந்து மஞ்சப்பை தூக்கிட்டு வந்தவன் தானே. மஞ்சப்பையெல்லாம் மாறி சூட்கேஸ் மாறி, சூட்கேஸ்லேருந்து இந்த ட்ராலிக்கு மாறி, ட்ராலிலேருந்து இப்போ back pack, A what is this back bag மாதிரி வேற லெவலில் போயிட்டு இருக்கிறோம்.
எப்பா இங்கிலீஷ் கத்துக்கிட்டப்பா?
இன்னும் மஞ்சப்பையெல்லாம் சொல்லாதீங்க. கஷ்டம் இருந்தது. அதான் நீங்கள் சொன்ன மாதிரி இப்போ உங்களுக்குன்னு ஒரு ஃபேமிலி இருந்தது இல்லை. நம்ம ஊர்லேருந்து கிளம்பி வந்த பசங்க, நம்ம கூட காலேஜ் படித்து இங்கே வந்து செட்டில் ஆன பசங்கன்னு பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு 20-30 ஃபேமிலி. ஸோ அப்படி இருக்கும் பொழுது நம்ம இன்னைக்கு போய் இந்த வீட்டில் சாப்பிட்டுக்கலாம், நாளைக்கு போய் இன்னொரு வீட்டில் சாப்பிட்டுக்கலாம். காசு இல்லைன்னா உரிமையாக ஃபோன் அடித்து காசு அனுப்பி விடுன்னு கேட்கலாம். ஸோ இந்த மாதிரி ஃபேமிலி, எங்கள் ஃபேமிலி ரொம்ப பெருசு. இந்த ஊர்லேருந்து வந்திருக்கோம் இல்லையா, இந்த ஃபேமிலி வந்து ரொம்ப பெருசு. ஸோ எந்த ஹெல்ப்னாலும் நாளைக்கு போய் அவங்கள்ட்ட நிற்கிறதுக்கான எல்லாமே இருந்துச்சு. இன்னொன்று மீடியானால எல்லாரும் வீட்டில் பேசிக்காக பயப்படுற மாதிரி தான். நம்ம வீட்லேயும் பயங்கரமாக பயந்தாங்க. ஆனால் அப்பா ஒரு பெரிய சப்போர்ட்டு. அப்பா தான் பெரிய பெரிய சப்போர்ட்டு. ஏன்னா இன்ஜினியரிங்கும் வீட்டோட கம்பல்ஷனால தான் இன்ஜினியரிங். அப்படி இல்லைன்னா மீடியா தான் எடுக்கிற இன்ட்ரெஸ்ட்டு. அப்போ வேண்டாம், நம்ம வீட்டில் ஒரு இன்ஜினியர் இருக்கணும். இந்த வழக்கமாக சொல்லுவாங்க இல்லையா, வீட்டுக்கு தென்னை மரம் மாதிரி வீட்டுக்கு ஒரு இன்ஜினியர் இருக்கணுன்ற மாதிரி நீ இன்ஜினியரிங் படிக்கணும் அப்படின்ற மாதிரி வீட்டில் சொன்னாங்க.
படிச்சீங்களா?
படித்தேன்னு சொல்ல முடியாது, போயிட்டு வந்தேன்னு வேணா சொல்லலாம். போவேன் வருவேன், இப்படியே அந்த நாட்கள் 4 வருஷம் எப்படி போச்சுன்னே தெரில.
ம்.
ஃபைனல் இயரில் ஒரு சின்ன சம்பவத்தை முடிச்சுட்டு தான் நான் இந்த ஊருக்கு கிளம்பி விம்புக்காக வந்தேன்.
ம்.
ஃபைனல் இயரில் இது நிறைய பேத்துக்கு தெரியாது, எங்கள் வீட்டுக்கும் இப்போ தெரியாது.
ம்.
மேபி இதை பார்த்தா தெரிஞ்சிரும்னு நினைக்கிறேன்.
ஆ. சம்பவத்தை பத்தியா என்னது?
இல்லை, சம்பவத்தை பற்றி தான் எக்ஸ்க்ளூசிவாக சொல்லிட்டுமா?
என்னது அது? சொல்லுங்க. எக்ஸ்க்ளூசிவ் சம்பவம் ஆஃப் விஜே சித்து.
எக்ஸ்க்ளூசிவ் சம்பவம்னா, பிட்டு எழுதிட்டேன். ஃபைனல் இயர் எக்ஸாமு பிட்டு எழுதிட்டேன்.
ம்.
பிட்டு எழுதி தூக்கி போடும்போது என் ஃப்ரெண்டு ஒருத்தர் இருக்கேன் மாமான்ட்டு. கரெக்டாக நான் அப்படி போடும்போது அந்த அண்ணா யூனிவர்சிட்டிலேருந்து ஒருத்தர் வந்து இந்த பாப்பார் இல்லையா, அவர் வந்து ஆமாம் flying squad, yeah that man வந்து என்னை பிடிச்சிட்டாரு.
ம். Flying squad.
பிடிச்சதுக்கப்புறம் எடுத்து எல்லாத்தையும் கொடுங்கன்னாரு. சரி எல்லாத்தையும் எடுத்து போட்டேன். அதுக்கப்புறம் எங்களுக்கு அது நிறையா இருந்தது.
எல்லாத்தையும் எடுத்து போட்டோன்னா எத்தனை பிட்டு?
ஃபைனல் இயர் தானே, முடிவாகி போச்சு. அப்பயே 28 பேப்பர் இருந்தது. இதுக்கப்புறம் இது என்ன பண்ண போகிறோன்றது முடிவாயிருச்சு.
ம்.
சரி எல்லா பிட்டையும் எடுத்து போட்டேன். அதுக்கப்புறம் அவங்க கீழே வந்து கூட்டு போயிட்டாங்க.
ம்.
அவன் எழுதுன ஆன்சர் கரெக்டாக இருக்குமான்னு செக் பண்ணுறதுக்கு என்கிட்ட பிட்டு வாங்கியிருக்கான். இது எனக்கு தெரியலையாம நான் போட்டு நான் இப்படியே தான் நிற்கிறேன். இப்படி போட்டதோட இப்படி ஜன்னலில் வந்து ஒரு பார்த்துட்டாப்புல, அப்படியே கீழே கூட்டு போயிட்டாப்புல.
ம்.
எங்களுக்கு வந்தது மேனேஜ்மெண்ட்ல இருக்கிற ஸ்டாஃப் ஒருத்தவங்க, அவங்க பேர் மகேஷ்னு ஒருத்தவங்க.
ம்.
அவங்க முன்னாடி நம்ம காலேஜில் கொஞ்சம் கெத்தாவே இருந்தோமா. இப்போ இந்த ஸ்டாஃப், ஆமாம் லேடி லெக்சர், அப்போ இந்த ஸ்டாஃப் இந்த அண்ணா யூனிவர்சிட்டி அந்த ஃப்ளையிங் ஸ்குவாட் வேற இருக்கார் ஆப்போசிட்ல.
Lady lecture. ம்.